அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். தமிழகத்தில் உள்ள இரண்டு போக்கிரி கட்சிகளுக்கும் நாம் ஏன் வாக்களிக்க கூடாது என்று தமிழக மக்கள் சிந்திக்கிறார்களோ இல்லையோ, நான் தினமும் சிந்திக்கிறேன். தமிழர்களின் வாக்குரிமையை, ஜனநாயக கடமையை ஒரு கம்மாடிட்டி போல விலை பேசி அவர்களின் லஞ்ச பணத்தை நம் கைகளில் திணித்து, நாமும் வெக்கம் இல்லாமல் அதை வாங்கி நம்ம வாயில சாராயத்தை ஊற்றி பிரியாணி பொட்டலத்தை கையில் கொடுத்து நம்மளை பிச்சைக்காரர்களாக்கி நம்மை செல்லா காசாக்கியது இந்த இரண்டு கழகங்களும் தான். கழகம் என்று தன் கட்சிக்கு பெயர் வைத்தாலே அது மக்களை ஏமாற்றத்தான் என்று அர்த்தம். அவைகளும் வரிசை கட்டி கொண்டு இப்போ போட்டி போடுகின்றன. தீர்க்கதரிசி அரசியல் ஜோதிடர் காமராஜர் ரெண்டும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று கூறியதால் கோபமடைந்த கருணாநிதி காமராஜரை எருமை தோழன் என்று கூறி மகிழ்ந்தார். ரஷ்யா சென்ற காமராஜரை இந்தியாவில் இருந்து எருமை மாடு ஒன்று ஏற்றுமதி ஆகியிருக்கிறது என்று அவர்கள் கூறி மறந்ததை நாம் மறக்கலாகுமோ? காமராஜர் மேல் உமிழ்ந்த வெறுப்பு அரசியலை வைத்துதான் இன்று வரை கழகங்கள் கடைபிடித்து உயிர் வாழ்கின்றது. அதனுடன் இருக்கும் வெக்கங்கெட்ட காங்கிரஸ் என்று சொல்லிக்கொள்ளும் கழிசடைகள் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று தமிழக அரசியலை சாக்கடையாக்கி அதை கற்பழிக்கின்றனர். காந்தி கண்ட கனவு ராமராஜ்யத்தையே இவர்களால் அறுபது ஆண்டுகளாக அமைக்க முடியவில்லை. பன்னெண்டு சீட்டு பிச்சை எடுத்துக்கொண்டு காமராஜர் ஆட்சி அமைப்பார்களாம். திமுக ஆட்சியில் பங்கு வாங்க திராணி இல்லாத காங்கிரஸ் ஆட்டு மந்தையர் கூட்டம் காமராஜர் ஆட்சியை தமிழகத்தில் கிழிப்பார்களாம். முதலில் உங்கள் உட்கட்சி பூசல்களை தீர்த்துவிட்டு மக்களின் பிரச்சனையை தீர்க்க வாருங்கள். உங்கள் தலைவர்கள் உங்கள் கட்சியை விட்டு ஓடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தொண்டர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவர்கள் யாரும் இப்போது இல்லையே. இந்துக்களை மதிக்காத கட்சி, இந்து மதத்தை அவமதிக்கும் கட்சி இந்த முறை தேர்தலில் ஓரங்கட்டப்பட வேண்டும். காங்கிரஸ் உள்பட. அவர்களுக்கு ஆளும் தகுதி இல்லை. மத துவேஷ நாத்திகர்கள் நாடாள தகுதியற்றவர்கள். அவர்கள் ரஷ்யாவுக்கோ சீனாவுக்கோ போகட்டும். திராவிடத்துக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. மக்களை ஏமாற்றுவதற்காக விபூதி பூசுபவர்கள், விபூதியை அழிப்பவர்கள், விபூதியை தூர வீசுபவர்கள், மக்களை முட்டாளாக நினைப்பவர்கள் அவர்கள். இதில் எல்லா திராவிட கட்சிகளும் ஒன்றுதான். ஓட்டுக்காக வேலையும் தூக்குவார்கள், அலகும் குத்துவார்கள். இஸ்லாமிய ஓட்டுகளுக்காக எடப்பாடி விபூதியை அழித்தவர்தான். இஸ்லாமிய கூட்டங்களுக்கு விபூதியுடன் போகும் தைரியம் இல்லாத வேடதாரி கபடதாரி அவர். எப்போதும் நெற்றியை அலங்கரிக்கும் அவரது விபூதி இஸ்லாமியர்களை கண்டால் வேர்த்து பூர்த்து அது தானாகவே அழிந்துவிடும். தான் ஒரு இந்து என்று தனது மத அடையாளங்களை மோடியைப் போல் பகிங்கரமாக அறிவிக்கும் தைரியம் துணிவு இல்லாத பேடிகள் இவர்கள். பதவிக்காக மேசைக்கடியில் தவிழ்ந்த பச்சிளம் குழந்தையாச்சே அவர். அதிமுகவும் ஒரு குடும்ப கட்சிதான். எடப்பாடி குடும்ப உறுப்பினர்கள் தான் அரசாங்க கான்ட்ராக்டுகளை பெற முடியும். சம்பந்திகளுக்கு போகத்தான் மிச்சமுள்ள மந்திகளுக்கு கிடைக்கும். சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களை துரத்திவிட்டு கட்சியை அபகரிப்பதில் கருணாநிதிக்கு கொஞ்சமும் சளைத்தவர் அல்ல எடப்பாடி. இந்து மதத்தை ஸ்டாலினோ உதயநிதியோ டி ஆர் பாலுவோ ஆர் ராசாவோ துரைமுருகனோ பொன்முடியோ ஏவா வேலுவோ அவமதிக்கும் போதெல்லாம் கண்டனக்குரலோ எதிர்ப்போ காட்டாதவர்கள் தான் இந்த அதிமுக கட்சியினர். இப்ப சிறுபான்மை ஓட்டுக்காக நாயாக அலைகிறார்கள். இந்துக்களுக்காக குரல் எழுப்பியவர்கள் பிஜேபி, ஆர் எஸ் எஸ், புதிய தமிழகம் போன்ற அமைப்புகள் தான். எனவே இந்த முறை விழிப்படைய வேண்டியது இந்துக்களே. திராவிடம் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் இந்து மதம் திரும்புவதை எதிர்க்கிறது. யூனிஃபார்ம் சிவில் கோடை திராவிடம் எதிர்ப்பதற்கு காரணம் என்ன? தங்களை சிறுபான்மையினரின் காவலனாக அடையாளப்படுத்தத்தான். அப்படியே இருந்துவிட்டு போ, இந்துக்களிடம் வராதே ஓட்டுக்கு. இஸ்லாமிய பெண்கள் தலாக் தலாக்குக்கு ஆளாகி துன்புறுவதை நீக்க வந்த சட்டத்தை எதிர்த்தவர்கள் தான் இந்த திராவிட கட்சியினர். இந்து கோவில்களை நிர்வாகம் பண்ண துடிப்பது போல் சர்ச்சு மசூதிகளையும் நிர்வாகம் பண்ண துடிப்பதில்லை இவர்கள். இந்து கோவில்களில் உண்டியல் காசிலேயே குறியாக இருக்கிறார்கள். இந்து அல்லாதவர்களை கோவில் நிர்வாகத்துக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கு வேண்டியதை சாதித்துக் கொள்கிறார்கள். இந்து மதத்தோடு சம்பந்தப்பட்ட ஜல்லிக்கட்டை தமிழர்களின் வீரமாக சித்தரித்தவர்கள் இவர்கள். பொங்கல் பண்டிகையை தமிழர்களின் பண்டிகையாக ஆக்கினார்கள். எந்த முஸ்லிம் தமிழனோ கிறிஸ்தவ தமிழனோ பொங்கலை கொண்டாடி நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அது மட்டுமா, திருவள்ளுவர், ஔவையார், வள்ளலார் சுவாமிகளின் இந்து மத அடையாளங்களை அழித்துவிட்டு படங்களை வெளியிட்டு தங்கள் அரிப்பை அடக்கி கொண்டவர்கள் தான் இந்த திராவிடர்கள். தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பதில் கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து இந்துக்களின் வெறுப்பை சம்பாதித்தவர்கள் தான் இந்த திராவிடர்கள். இந்து மதத்தை கட்டிக்காக்கும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை ஊர்வலம் நடத்தக்கூடாது என்று கோர்ட்டு படிக்கட்டுகளில் ஏறி மூக்குடைப்பட்டவர்கள் தான் இந்த திராவிடர்கள். ஏஐஎம்ஐஎம் போன்ற மதவாத கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு பிஜேபியை மட்டும் மதவாத கட்சி என்று திரித்து கூறிய கடங்கார கட்சி தான் இந்த திராவிட கட்சிகள். ஜனத்தொகையில் எண்பது பர்சன்டாக இருக்கும் இந்துக்கள் ஒருங்கிணைந்தால் நடக்கும் புரட்சியே வேறு. உங்களுக்கு லஞ்ச பணத்தை கொடுத்து உங்களது தன்மானத்தை பறித்து தனித்தன்மையை இழக்க வைத்து அதிகாரத்துக்கு வர பார்க்கிறார்கள் இந்த துரோகிகள். நீங்கள் தூண்டிலில் மாட்டப்படும் புழு. உங்களை வைத்துதான் நாட்டின் இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. உங்களை எழுபது ஆண்டுகளாக ஏழைகளாக கையேந்தும் பிச்சைக்காரர்களாக வைத்து அழகு பார்க்கும் இந்த திராவிட கழகங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டாமா? இன்னும் இதை புரிந்து கொள்ளாமல் எத்தனை நாட்களுக்கு மதுமயக்கத்தில் இருப்பீர்கள் தமிழர்களே? கிடைத்திருக்கும் வாய்ப்பு பொன்னானது. நேர்மையாளன் அண்ணாமலையை வெறுக்கும் இவர்களது நோக்கம் உங்களுக்கு புரியவில்லையா?
பத்தாம் கிளாஸ் கூட தேராத திராவிடர்கள் மந்திரியாகி உங்களை ஆளுகிறார்கள். நீட்டை பற்றி தெரியாத அவர்கள் நீட் விலக்கு என்று உங்களுக்கு பாடம் நடத்துகிறார்கள். நீங்கள் சோணகிரியாக மாறுவது ஏமாறுவது உங்களுக்கே தெரியவில்லையா? இந்துக்களை தூற்றிவிட்டு இந்துக்களின் ஓட்டை எப்படி வாங்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் என்று உங்கள் சொரணையை சொரணை கட்டத்தனத்தை சுட்டிக்காட்டி மேடைகளிலே எள்ளி நகையாடுகிறார்கள் இவர்கள். உங்களின் அறியாமையை ஏலம் போட்டு விற்கிறார்கள். இவர்களின் எக்காலத்தை அடக்க வேண்டாமா? கடைசி வரை திராவிடத்தை ஆதரித்து ஸ்லோ பாய்சனை குடிப்பீர்களா? உங்கள் சந்ததிகளை அழிய விடுவீர்களா? என்ன தைரியத்தில் இந்துக்களின் சடங்குகளையும் மந்திரங்களையும் எள்ளி நகையாடுகிறார்கள்? இந்துக்களுக்கு சுரணை இல்லை என்று நினைத்துதானே? நீங்கள் கொடுக்கும் இடம்தானே அது. அதே வாயால் அவர்களுக்கு ஓட்டு போட உங்களை வெட்கமின்றி அழைக்கிறார்கள். உங்களுக்காவது சூடு சொரணை வேண்டாமா? நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்று கூறிய மறுநிமிடமே நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று அழைத்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன் என்கிறான் ஒருவன். எப்படி ஒருவன் ஒரே சமயத்தில் நாத்திகனாகவும் கிறிஸ்துவனாகவும் இருக்க முடியும்? இந்த வாய்ச்சவடால் எந்த தைரியத்தில் அவனுக்கு வருகிறது? எப்படியும் இந்துக்களின் ஓட்டை ஏமாற்றி வாங்கிவிடலாம் என்ற தைரியம் தானே அது. இந்துக்களை சோற்றால் அடித்த பிண்டங்கள் என்று நினைப்பதால் தானே அது நடக்கிறது. இந்துக்கள் பிஜேபி பக்கம் சாய்ந்துவிடக்கூடாது என்று பயப்படும் இவர்களுக்கு பாடம் நடத்தும் நேரம் இந்துக்களுக்கு வந்துவிட்டது. அவர்களுக்கு பல வழிகளில் நீங்கள் கிளி கொடுக்கலாம். ரூபாய் நோட்டுகளின் வெள்ளையாக இருக்கும் பகுதிகளில் பென்சிலால் எங்கள் ஓட்டு பிஜேபிக்கே என்று எழுதி போடுங்க. எழுதி அதை புழக்கத்தில் விடுங்கள். ஒரு வெள்ளை காகிதத்தில் எங்கள் ஓட்டு பிஜேபிக்கே என்று எழுதி அருகில் உள்ள இந்து கோவில்களிலோ போஸ்ட் பாக்ஸிலேயோ உண்டியலிலோ போட்டுவிடலாம். உங்கள் வீட்டின் வாசலில் தாமரை சின்னத்தை ஸ்டிக்கராக ஒட்டி விடலாம். டிஎம்கேக்கு மட்டும்தான் ஸ்டிக்கர் ஒட்ட தெரியுமா என்ன? உங்கள் காரின் முன்பக்க பின்பக்க கண்ணாடிகளில் ஓட் ஃபார் பிஜேபி என்று எழுதிவிடலாம். உங்கள் குலதெய்வ கோயிலில் சாமி கும்பிட கூடும்போது பிஜேபிக்கு வாக்களிக்கும்படி உங்கள் உறவினர்களை வற்புறுத்தலாம். இந்து கோவில்கள் அனைத்திலும் உள்ள அர்ச்சகர்கள் இந்துக்களிடம் பிஜேபிக்கு ஓட்டளிக்கும்படி கேட்க வேண்டும் கண்டிப்பாக இந்த முறை. நீங்கள் நேசித்த கோவில்களை உங்கள் ஏரியாவில் இடிக்கப்பட்டு இருந்தால் உங்கள் மனக்குமரலை காட்டும் நேரம் இதுதான். இந்த முறை இந்துக்களின் காவலன் பிஜேபிக்கு ஓட்டளிக்கவும். சிறுபான்மை ஓட்டுக்கு அலையும் கழகங்களுக்கு ஒரு சிறந்த பாடத்தை புகட்டுங்கள் தமிழ் மக்களே, தமிழ் இந்துக்களே. மோடியின் திட்டங்களுக்கு லேபிள் குத்தும் இந்த கழகங்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து மோடி வெறுப்பு அரசியலுக்கு வாய்க்கரிசி போடுங்கள். தாமரை லேபிளை தமிழகத்தில் குத்துங்கள். எங்களுக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் இனி நேர்மையாளனின் ஆட்சிதான் வேண்டும் என்று பறைசாற்றும் விதமாக பிஜேபியை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு கிடைத்த அருமையான வாய்ப்பை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள், பிறகு வருத்தப்படாதீர்கள். உங்கள் ஓட்டு இனி நாத்திகவாதிகளுக்கு கிடையாது என்பதை பணத்தால் உங்களை விலைக்கு வாங்க துடிப்பவர்களுக்கு உங்கள் வாக்குச்சீட்டு என்ற ஆயுதம் மூலம் மறந்து போக முடியாத அளவுக்கு உங்கள் முத்திரையை பிஜேபிக்கு குத்துங்கள். உங்களின் இந்த செயல் சந்தர்ப்பவாத பச்சோந்தி அரசியல்வாதிகளுக்கு நல்ல பாடமாக அமையட்டும். உங்களின் கோபத்தை பார்த்து இனி வரும் அரசியல்வாதிகளாவது திருந்தட்டும். கையால் பெயர்த்து எடுக்கும் அளவுக்கு சாலை போடும் ஒப்பந்தக்காரர்களை வளர்த்துவிடும் ஆட்சியாளர்களை பெயர்த்து எடுத்து எறிந்து விடுங்கள். உங்களுடைய ஓட்டுரிமை மூலம் கிடைத்திருப்பது உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வாய் ஜாலங்களுக்கு தயவு செய்து மயங்காதீர்கள். நல்ல பாலம் கட்டித்தராத ஆட்சியாளர்களை தூக்கி எறிந்து பந்தாடுங்கள். நல்ல சாக்கடை கட்டித்தராத ஆட்சியாளரை அதே சாக்கடையில் தூக்கி வீசுங்கள் உங்கள் ஓட்டு மூலம். மழைநீரில் தவிக்கவிட்ட சண்டாளர்களுக்கு மக்கள் சக்தி என்றால் என்ன என்று காட்டுங்கள். வந்திருப்பது வெறும் வாய்ப்பு அல்ல, பராசக்தி. உங்கள் கையில் இருப்பது எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆரின் சாட்டை. எங்கள் வீட்டு பிள்ளையாக மாறுங்கள் உடனடியாக மக்களே. தமிழக வாக்காளர்களின் வலியும் வலிமையும் நீங்கள் பிஜேபிக்கு வாக்களிப்பதின் மூலம் உங்களால் காட்ட முடியும். வேறு எந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களித்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீர்தான். உங்கள் செருப்படி சிந்தாமல் சிதறாமல் ஆளுங்கட்சிக்கு விழ வேண்டும். ரௌத்ரம் பழகு என்று முண்டாசு கவிஞன் இதைத்தான் சொன்னான். தமிழக இந்துக்களிடம் ஓட்டு கேட்க இனி அவர்கள் தயங்கி தயங்கிதான் அவர்கள் உங்கள் வீட்டு படியேறி வர வேண்டும். உங்கள் அடி அப்படி இருக்க வேண்டும். இந்துக்களின் மத நம்பிக்கையை மற்ற மத நம்பிக்கையாளர்களிடம் கிண்டலடித்து சிரித்து மகிழ்வதை அவர்கள் இத்தோடு விட்டுவிட வேண்டும். தேர்தல் முடிவை பார்த்து மக்கள் சிரிக்க வேண்டும். இந்து என்றால் நெருப்பு என்று காட்ட வேண்டும். இந்த தேர்தலில் அவர்களை சந்தி சிரிக்க வைக்க வேண்டும். அதுவே இந்துவாக என் ஆசை. இவர்களின் நாத்திய கடவுள் மறுப்பு கொள்கையை நம்மிடம் திணிக்க முயலும் இந்த கொள்ளையர்கள் உங்களை ஏமாற்ற வேலையும் சூலாயுதத்தையும் கூட ஏந்தி வருவார்கள். அவர்கள் கபடதாரிகள், வேடதாரிகளாகவும் வருவார்கள். அவர்களுக்கு பதிலடி நீங்கள் உண்டியலில் எழுதி போடும் பேப்பர்களிலே காட்டிக் கொடுத்து விடுங்கள். நீங்கள் போடும் ஓட்டு அவர்களுக்கு தக்க பாடத்தை கற்றுத்தரும். கோவில் உண்டியல்களில் காசை போட்டு திராவிடத்தை வளர்க்காதீர்கள் தயவு செய்து. கடவுளுக்கு சேவை செய்யும் பூசாரிக்கு உதவுங்கள். கோவில் வாசலில் பிச்சை எடுக்கும் ஏழைகளுக்கு காசை போடுங்கள். உண்டியலில் நீங்கள் போடும் காசு அறங்காவலர்களின் காருக்கு பெட்ரோல் புகையாகத்தான் அது போகும். பிஜேபிக்கு விழும் ஓட்டு என்ற அறம் அவர்களை கொல்லும். கர்மா அவர்களை கொல்வதற்கு முன்பே அது நடக்கும். திராவிடம் தோற்றால் அது இந்துக்களின் வெற்றி. எனவே இதில் திமுக அதிமுக என்ற வித்தியாசம் வேண்டாம். ரெண்டு மட்டைகளையும் தூக்கி சாக்கடையில் வீசுங்கள். இந்தியாவை பொறுத்தவரையில் அனைவருமே இந்துக்கள் தான். இடையில் அவர்கள் மூதாதையர்கள் தடம் மாறி போனதால் இனம் மாறி போனார்கள். அவர்களை இந்துக்கள் அல்ல என்று நான் பார்க்கவில்லை. எல்லா மதத்தினரையும் இந்தியர்களாகத்தான் பார்க்கிறேன். அவர்களை பயமுறுத்தியே இத்தனை காலமும் இன்செக்யூர்டாக வைத்திருந்தது இந்த திருட்டு திராவிடமே. சிறுபான்மையினர் ஏமாளிகளாக இருந்தது போல் நாமும் இருக்கலாகுமோ? பாரம்பரியம் மிக்க இந்துவே உன்னுள் உள்ள விவேகானந்தரை தட்டி எழுப்பு. உன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கும் நேதாஜியுடன் கைகோர்த்து கொண்டு ஓட்டளிக்கவா. சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னவனை ஒழிக்க இதுவே நல்ல வழி, மறக்க வேண்டாம். நேதாஜி உன் ரத்தத்தை கொடு, உனக்கு சுதந்திரத்தை நான் தருகிறேன் என்று சொன்னார். நீ உன் ஓட்டை கொடு, பிஜேபிக்கு கொடு. உன் பாரம்பரியத்தையும் இந்து கலாச்சாரத்தையும் நான் காப்பாற்றி தருகிறேன் என்று மோடி சொல்கிறார். மோடியின் சாதனைகளை விளக்க நான் தனி வீடியோ தான் போட வேண்டும். நான் மீண்டும் வருவேன். பேசுவதற்கு நிறைய உள்ளது. jai hind.